அவருடைய பெற்றோர்கள் பின் ஆசிரியர்களிலே அமர்ந்து கொண்டால் இந்த
மேல் மாகாண, அதே போல் தென் மாகாண ஓ லெவல் ஏ லெவல் பரீட்சையில் மிகச்சிறந்த பெறுபேறுகளை பெற்ற நைன் ஏ த்ரீ ஏ பெற்ற மாணவர்களை ஒன்றிணைத்து.
ஆசிரியர்கள் பெற்றோர்களும் மேடைக்கு வந்தால் பொருத்தமாக இருக்கும். அந்த அலங்கரித்த அனைவருக்கும் மாணவ செல்வங்களின் வருங்காலம் வளமாக வாழ்த்தி இந்த விழாவை நாங்கள் ஆரம்பித்தோம்.
And aspiration. It is with immense pleasure and pride ASSAD Inspire Awards twenty twenty.
أحلى شي في الحياة إن نعيش الحياة بتساهل، ما في زعل ما في ملل، كلنا عايشين على أمل.
The principal of the Zahira College, distinguished invitees in the head table, parents, students, ladies and gentlemen.
We come together not only to celebrate academic excellence, but also to celebrate kindness, generosity, and the power of inspiration.
Work consistently. Consistency is the matter. இப்போ சொல்ல போனேன்னா நான் ஹை பிரில்லியன்ட் மைண்ட் இல்லை, but I work consistently.
இது ஒரு நிகழ்வாக அல்லாஹ்வுடைய உதவியினால் அம்பாறையிலே தொடங்கி மட்டக்களப்பு, திருகோணமலை, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, குருநாகல், புத்தளம் என்று பல மாவட்டங்களிலே உள்ள மாணவ செல்வங்களை அவர்களுடைய பெற்றோரை அழைத்து இவ்வாறான கௌரவத்தை வழங்குகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அசாட் இன்ஸ்பயர் அவார்டு என்ற பெயரிலே செய்து வருகிறோம். இன்று அல்ஹம்துலில்லாஹ் ஹம்பாந்தோட்டை, மாத்தறை, கோல், கம்பஹா, களுத்துறை, அதே போல் கொழும்பு மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவ செல்வங்களை அழைத்து இந்த கௌரவத்தை இன்று இங்கு செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு எனக்கு முன்னர் பேசிய தம்பி டாக்டர் அஷாட் அவர்களை, தம்பி டாக்டர் சாஜித் அவர்கள் ஒரு சாதனையாளர் என்ற காரணத்தினால் அவரை இங்கு அழைத்து உங்களுக்கு ஒரு சில நிமிடங்கள் உங்களுடைய எதிர்காலம் எவ்வாறு அமைய வேண்டும், அதற்கு நீங்கள் எவ்வாறு முயற்சி செய்ய வேண்டும் என்று அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை இங்கு அவர் உங்களுக்கு சொன்னார். நீங்கள் ஒவ்வொருவரும் முயற்சி செய்தால் அவ்வாறான சாதனைகளை அடைய முடியும்.
அதிகமான சாதனையாளர்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது பல கஷ்டங்கள், வறுமை, பல சவால்கள் முகங்கொடுத்து அதற்கப்பால் முன்னேறியவர்களைத்தான் நாங்கள் அதிக பேரை பார்த்திருக்கிறோம். அதே போல பலர் வசதியான குடும்பத்திலே பிறந்திருக்கலாம், பலர் வறுமையான குடும்பத்திலே பிறந்திருக்கலாம். சிலருடைய பெற்றோர்கள் பல கஷ்டங்கள் இன்னல்களுக்கு மத்தியிலே உங்களுக்கு கல்வி செல்வத்தை தந்திருக்கலாம். ஆனால் நாம் என்றுமே பெற்றோரை மறந்துவிடக்கூடாது. எவ்வளவுதான் பெரிய அந்தஸ்தை நாங்கள் அடைந்தாலும் எமது வாழ்நாள் முழுக்க இந்த பெற்றோருக்கான கௌரவத்தை வழங்குகின்ற பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும். எமது நாட்டிலே அண்மை காலமாக நாங்கள் அறிகிறோம், முதியோர் இல்லங்கள் அதிகரிக்கப்பட்டு வருகிறது. சில பெற்றோர்களை அந்த முதியோர் இல்லத்துக்கு அனுப்புகின்ற பிள்ளைகளையும் நாங்கள் பார்க்கிறோம். எம்மை கண்ணாக பார்த்து எமது வளர்ச்சியிலே உயர்ச்சியிலே பெற்றோர்கள் பெரிய பங்களிப்பு செய்திருக்கிறார். எனவே அந்த பெற்றோரை நாம் மரணம் வரை கண்கலங்காமல் காப்பது, அவர்களுக்கு உதவி செய்வது எமது பெரிய கடமையாக இருக்கிறது. அதே போலதான் எமது மாணவ செல்வங்கள் ஒன்பதையே எடுத்தவர்கள் ஏலவலிலே நாங்கள் அதி உச்ச பெறுபேரை பெற்று மெரிட்டினூடாக நான் யூனிவர்சிட்டி செல்ல வேண்டும் என்ற உணர்வோடு நாங்கள் படிக்க வேண்டும். அதே போல இன்று யூனிவர்சிட்டிக்கு எடுபட்டிருக்கின்ற மாணவ செல்வங்கள் பல்கலைக்கழகத்திலே நாங்கள் எவ்வாறு எமது திறமையை நாம் அதிகரிப்பது, எவ்வாறு எம்மை வளர்த்து கொள்வது, இன்னும் பல துறைகளிலே நாம் எவ்வாறு முன்னேறுவது, அந்த பட்டத்தோடு மாத்திரம் நின்று விடாமல் எவ்வாறு நாம் உச்சத்தை அடைந்து கொள்வது என்று முயற்சிக்க வேண்டும். எனவே நிறைய நான் பேச விரும்பவில்லை. ஒழுக்கம் வெரி இம்பார்ட்டன்ட். டிசிப்ளின் இல்லாத கல்வி, ஒழுக்கம் இல்லாத கல்வி எந்த பிரயோசனத்தையும் தரப்போவதில்லை. எவ்வளவுதான் பெரிய பதவிகளை நாங்கள் அடைந்தாலும், எவ்வளவுதான் உச்சத்துக்கு வந்தாலும் நம்மிடத்திலே ஒழுக்கம் இல்லை என்றால் அந்த கல்வியால் பிரயோசனம் இல்லை. பெற்ற தாய் தந்தையருக்கும் அதனால் நாங்கள் அவமானத்தை பெற்றுக் கொடுக்கிறோம். கற்ற பாடசாலைக்கு, கற்றுத்தந்த ஆசான்களுக்கு, நாம் பிறந்த மண்ணுக்கு நாம் அகௌரவத்தை பெற்றுக் கொடுத்த பாவிகளாக நாங்கள் மாறிவிடுவோம். எனவே நாம் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக, எவ்வளவுதான் உச்சத்தை அடைந்தாலும் பெருமை இல்லாதவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற மனப்பக்குவம் உள்ளவர்களாக, நாம் எந்த மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் நாம் ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு செல்லுகின்ற பொழுது அல்லது நாம் ஒரு பதவியை அடைகின்ற பொழுது எம்மிடத்திலே சேவை தேடி வருகின்ற, எம்மிடத்திலே உதவி தேடி வருகின்றவர்களை இன ரீதியாகவோ மத ரீதியாகவோ நாங்கள் பிரித்து பார்த்து விடக்கூடாது. எல்லோரையும் சமத்துவமாக மனிதாபிமானத்தோடு பார்க்கின்ற நல்ல பண்புள்ள தலைவர்களாக, அறிஞர்களாக, கல்விமானாக, உயர்ந்தவர்களாக நீங்கள் உங்களை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அன்பாக நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல இன்று ASSAD INSPIRE AWARD என்கின்ற இந்த அவார்டு உங்களுக்கு நாடு முழுக்க நாங்கள் அசாடுடைய பேரிலே நாங்கள் செய்து வருகிறோம். அசாட் இன்று உயிரோடு இல்லை. எனவே அந்த அசாடுடைய மறுமை வாழ்வுக்காக நீங்கள் எல்லோரும் பிரார்த்திக்க வேண்டும் என்று அன்பாக வேண்டிக் கொண்டு உங்கள் எல்லோருடைய எதிர்காலமும் சிறப்பாக அமைய வல்ல நாயன் அல்லாஹ்வை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி.
கல்விக்காக ஏங்கி தனது ஆரம்ப கல்வியை மன்னார் அல்மினா மகா
எவ்வாறு அடைந்தேன் என்று சொல்லிவிட்டு சென்ற டாக்டர் ஷாஜித் யாசின் அவர்களே, அதே
என்பது அந்த பெற்றார் அடையும் இன்பத்துக்கு மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அத்தகைய ஒரு பூரிப்படைகின்ற ஒரு தருணம் தான் மேடை. ஆய்வோவன் வணக்கம். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் பெற்ற மாணவர்களையும் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையிலே மூன்று ஏ சித்திகளை பெற்ற மாணவர்களையும் பாராட்டும் மேடைக்கு அழைத்து சிறப்பு செய்து இந்த மாணவர்களை இந்த நாட்டுடைய எதிர்கால முதிசங்களாக அடையாளப்படுத்துகின்ற ஒரு சிந்தனை முன்னாள் அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் கௌரவ சிற்பமாக இன்று கொழும்பு முஸ்லிம் கல்வி முன்னேற்ற சங்கம் கடந்து வந்த பாதை, தொடர்ந்து வந்த பணிகள், அதன் சுவட்டை எட்டாக முன்னெடுத்து வைத்த அல்ஹாஜ் அஹ்மத் முனவர் அவர்களுடைய அந்த சிறந்த காலங்களிலே இந்த நாட்டில் ஒன்பது ஏ பாராட்ட பாராட்டு நடைபெற்றது. ஆனால் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் இதனை தேசிய அளவிலே கொண்டு சென்று ASSAD INSPIRE AWARDS என்கின்ற மறைந்து இலைமறை காய் போல் கிடக்கின்ற நமது மாணவ முத்துக்களை அடையாளப்படுத்தி இந்த சமூகத்துக்காக தட்டி கொடுக்கின்ற ஒரு மிக பிரமாண்டமான கல்வி விழாவாக இந்த விழா இந்த மேடையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வந்து கடந்து வந்த பாதையை எண்ணிப்பாரு, உன் கண்முன் தோன்றும் பல கண்ணீராறு.
நீ மனது வைத்தால் படைத்திடலாம் புதிய வரலாறு என்கின்ற வரலாற்று நாயகர்களை உருவாக்குகின்ற ஒரு நிகழ்வுதான் இந்த நிகழ்வு. அதுவும் இந்த பாராட்டு விழா நடைபெறுகின்ற இந்த கொழும்பு ஸாஹிரா கல்லூரி இலங்கை முஸ்லிம்களுடைய அறிவு சுடர் ஜோதியின் அறிவு சுரங்கமாக திகழ்கின்ற மர்ஹூம் ஏ எம் ஏ அசீஸ் அவர்கள் இலங்கை முஸ்லிம்களுடைய கல்வி பூர்வீகமாக பூர்வீகமாக திகழ்கின்ற கொழும்பு ஸாஹிரா கல்லூரியிலே இந்த நிகழ்வுகள் நடைபெறுவது இந்த மாணவர்களுடைய வாழ்க்கையிலே மிக பெரும் ஒரு கௌரவம். கொழும்பு ஸாஹிரா கல்லூரியிலே இந்த நிகழ்வை நடத்தத்திலே பேசிய போது அதன் அந்தரங்கம், இந்த நிகழ்ச்சி இந்த இடத்திலே நடைபெறுவதன் பெருமதி என்பதையெல்லாம் சுட்டி காட்டி இந்த மாணவர்கள் இப்படிப்பட்ட ஒரு மேடையிலே கௌரவம் செலுத்தப்பட வேண்டும் என்கின்ற அவருடைய ஸாஹிரா கல்லூரியின் அதிபர் சட்டத்தரணி ரிஸ்வி மரிக்கார் அவர்களும் இந்த இடத்திலே விட்டிருக்கிறார்கள். அவர்களையும் அன்போடு ஞாபகப்படுத்திக் கொண்டு கல்வியலாளர்கள், பணிப்பாளர்கள், பேரறிஞர்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த விழாவுக்கு இந்த நாட்டுடைய சிரேஷ்ட சட்டத்தரணி நமது சமூகத்தின் பிரச்சனைகள் வந்த போதெல்லாம் முதலோடாக தலைமையிலே, அதே போல இந்த நிகழ்வுக்கு நாம் பிரதம அதிதியாக அழைத்திருப்பதும் மற்றும் ஒரு மிக முக்கியமான ஆளுமை. இந்த நாட்டுடைய நீதித்துறையிலே தனது நாமம் அழியா நாமமாக இந்த நாட்டுடைய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளின் குழு தலைவராக இருந்து செயற்பட்டு குறிப்பாக தலைவராக இருக்கின்ற நீதிபதி லஃபர் தாகிர் அவர்கள் இங்கே பிரதம அதிதியாக வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாத இப்படிப்பட்ட ஒரு விழா நிகழ்வு நடைபெறுகிறது. இதில் மாணவர்களாகி நீங்கள் மேடை கலைக்கப்பட்டு கௌரவ மகோற்சவம் தான் இப்படி ஆரம்பிக்கிறது. இந்த நல்ல தருணத்திலே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நெஞ்சி நெகிழ வரவேற்று இதை இந்த உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்று நடனம் ஆட ஆடி சென்றார்கள். கொழும்பு பன்னிரண்டு பாத்திமா முஸ்லிம் மகளிர் கல்லூரி மாணவ முத்துக்கள். ஒரு மாபெரும் விருது விழாவாக இந்த விழா நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கொழும்பு சாண விழாக்கள் நடைபெற்ற பல முஸ்லிம் சமூகத்துடைய முதிசங்கள் இந்த நாட்டுடைய அழைக்கின்றோம். நிகழ்வுகளின்.